நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை சும்மா விட மாட்டோம், அவங்க வீடை முற்றுகையிட்டு சீமானுக்கு நாங்கள் பயத்தை காட்டுறோம் பாருங்க அப்படின்னு வீரவசனம் பேசி கொண்டு தெரிந்த அந்த பெரியாரிஸ்டுகள்லாம் இன்னைக்கு தொட நடுங்கி போய் ஆடி போய் சீமானை வீட்டுக்கு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு இங்கேயே காவல்துறையை பாதுகாப்புக்கு வர சொல்லி அங்கேயே தடுத்து நிப்பாட்ட சொல்லி இங்கேயே நாங்கள் வந்து பெரிய கண்டன குரல் இங்கேருந்து எழுப்புறோம் பாருங்க, இங்கேருந்து நாங்கள் கண்டன குரல் எழுப்புனாலே சீமான் அங்கேயே பயந்துவார் அப்படின்னு இந்த மாதிரியான எச்சத்தனமான பயந்தாங்கொழித்தனமான தொடர்நிலைத்தனமான பல வேலைகளை பண்ணிக்கிட்டு இன்னைக்கு காவல்துறையால் கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இதை பெரியாரிஸ்டுகள்லாம் உண்மையிலே என்ன நடந்துச்சுங்க? இன்னைக்கு அண்ணன் சீமானுடைய வீடை முற்றுகையிட்டாங்களா இல்லையா? எத்தனை பேர் சேர்ந்து முற்றுகையிட்டாங்க? அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு? சீமான் அண்ணன் வீட்டில் வந்து தம்பிமார்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத கொஞ்சம் விலாவரியா பேசலான்றதான் இந்த பதிவுங்க. பார்த்தலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. வருத்தத்துடன் விஷ்ணு. ஏன் தெரியுமா? சபையில் நான் இல்லை, சங்க அந்த சம்பவ இடத்துல நம்ம இல்லை இருந்திருந்தேன்னு வைங்க, இன்னைக்கு ஒரு மட்டன் பிரியாணி கிடச்சிருக்கோம், நல்லா ஒரு என்ஜாய் பண்ணியிருக்கலாம், ஒரு வைபாக இருந்திருக்கும். வருத்தத்துடன் இந்த பதிவை பதிவு பண்ணுறேன். என்ன போல் யாரா நீங்கள் வருத்தத்தோடு இருக்கீங்களோ, நீங்களாம் யாரெல்லாம் அந்த காலத்துக்கு போக முடியலங்கிற ஒரு வருத்தத்தோடு இருக்கீங்களோ, நீங்களும் உங்களுடைய பதிவை பதிவு செய்யுங்க, பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நண்பர்களே, இப்போ என்னாச்சுன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்றை பதிவு பண்ணியிருப்போம். அதில் சொல்லியிருப்போம், நம்ம என்னடா எவ்வளோ நேரம் ஆச்சுனா ஒருத்தர் ஒரு வேலையை காணா பெரிய காணா பண்ணுறீங்க, ஒருங்கிணைச்சி கூட்டு வந்து யாரும் முற்றுகிட்டு இருக்கணுமா இல்லையா, 10 மணி ஆச்சு, என்ன டைமிங் கீப் அப் பண்ணுறது இல்லையா அப்படின்னு நம்ம இதற்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டு நம்ம சொல்லியிருப்போம். உண்மையிலேயே இவங்க ஒரு 11:30க்கு மேலே தான் வந்து அந்த கூட்டத்திலே அந்த கூட்டமே கூடியிருக்காங்க. கூட்டம் கூடி எத்தனை பேர் சேர்ந்துருப்பாங்க பார்த்தா ஒரு 100லேருந்து ஒரு 150 பேர் சேர்ந்துருப்பாங்க. அது பாருங்க, 32 அமைப்புகள், 32 அமைப்புகள், 32 அது கட்சிகள்லாம் உட்பட இந்த தெலுங்கு எலிகள் கட்சி இருக்கும்ல, தமிழ் புலிகள் சொல்லிட்டு அந்த நாகை திருவள்ளுவன் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய நாகை மகேஷ்னு ஒருத்தர் இருப்பாப்புல, அவர்லாம் சேர்ந்திருக்காப்புல. எனக்கு தெரிஞ்ச அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய அந்த சமூகம் சார்ந்த நபர்கள் தான் எனக்கு தெரிஞ்ச கூட்டத்தில் அதிகம். இந்த பெரியாரிஸ்ட்னு சொல்லக்கூடியவங்க பெருசாக கிடையாது. யூடியூபர்ஸ் 4 பேர், அந்த அல்லு சில ட்விட்டரில் நான் கம்பு சுற்றிட்டு இருப்பேன் அவங்க ஒரு 4 பேர், இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இவங்க தலைவர்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அவங்க ஒரு 4 பேர், இப்படிலாம் சேர்ந்து ஒரு 100லேருந்து 150 போய் சொல்லக்கூடாதுங்க, 100லேருந்து 150 பேர் சேர்ந்துருப்பாங்க. இவ்வளோ பேர் சேர்ந்தே மொத்தமே அவ்வளோதான். அரிச்சு பொறுக்கி அள்ளியே இவ்வளோதான். நாம் தமிழர் கட்சிக்காரங்க குறிப்பிட்ட ஒரு சில சில பகுதியிலிருந்து வந்தவங்க மட்டுமே அவ்வளோ பேர், 300க்கும் மேற்பட்டவர்கள். அதுக்கு அடுத்து வரேன் நாம் தமிழ் கட்சிக்காரங்க அடுத்து வரேன். அப்போது இவ்வளோ பேர் திரண்டு சீமான வீட்டு கிட்டக்க போகாமல், வீட்டு கிட்டக்கே போகல, அந்த அந்த வீட்டுடைய நிழல் சாயும் தெரியுமா, நிழல் விழுவும்ல, நிழல்ல கூட போயிட்டு இவங்க நிற்கல. கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி நிப்பாட்டி அங்கே பேரிகாடை போட சொல்லி போலீஸ்கிட்ட காவல்துறையிட்ட. ஏன்னா அவங்க முற்றுகை போராட்டம் திடீர்னு பண்ணியிருந்தாங்கன்னா சீமான வீட்டுக்கு வந்திருப்பாங்க, திடீர்னு பண்ணல. இதெல்லாம் தெரிஞ்சே சீமான் வீட்டுக்கிட்ட நாங்கள் போகிற மாதிரி பில்டப் கொடுப்போம், ஆனால் நீங்கள் விடக்கூடாது காவல்துறை, நீங்கள் முன்னாடியே பெரிய போட்டு தடுத்துருங்க, நாங்கள் இங்கிருந்து கண்டிக்கிற மாதிரி சீமான் வெளியே வா, முடிஞ்சா மோதிப்பார் வீட்டுக்குள்ள இருக்க. அவர் காலைல எழுந்திரிச்சு ஜம்முன்னு கிளம்பி ஜிம்முக்கு போய் நல்லா நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு அவர் 2 பேட்டி கொடுத்துருக்காரு நீ காலையில் தெரியுமா? ஒரு தனியாக ஒரு நியூஸ் தமிழ் நினைக்கிறேன், அந்த சேனலுக்கு ஒரு பேட்டி, அப்புறம் பொதுவாக எல்லாத்துக்கும் பத்திரிகை சந்திப்பு கொடுத்து போட்டு காலையில் வரை கிழிச்சிருக்காரு. periyar periyar சொல்லிட்டு பேசிட்டு இருக்கீங்களா, உங்கள் periyar விட்டு கிளி கிளியும் கிழிச்சு வச்சு செய்கிறார் மனுஷன். இவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க, சீமான் வீட்டை விட்டு வெளியே வா. ஏண்டா நாயே, அவர் வெளியே வந்து ஜிம்முக்கு போய் நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்து என்ன டைம் பாஸ் ஆகலை, என்ன செய்யலாம் தம்பிகளா, டீ சாப்பிடுமா, இல்லை வேணாம், அந்த பத்திரிக்கையாளர் இருக்காங்க அவங்களோட ஒரு பேட்டி கொடுத்தோம்னா இதை பார்த்து நாலு பேர் கதறுவாங்க, சரி அவங்களுக்கு ஒரு பேட்டி கொடுப்போம் அப்படின்னு பேட்டியை கொடுத்து மனுஷன் கதற விடுறதே வேலையா வச்சிருக்காப்புல. மனசாட்சின்னு இருக்கா இல்லையா சீமாண்ணே? உங்களுக்கு உண்மையில சொல்லுங்க, மனசாட்சின்னு இருக்கா இல்லையா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அவங்களே ஏற்கனவே அழுதுட்டு வந்து ஒப்பார வச்சுக்கிட்டு இருந்தா வீட்டு வாசல் நிற்கிறாங்க. கூட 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 நீங்கள் வந்து போட்டு மிதிச்சிங்கன்னா வலி தாங்க வாழ மாட்டேன். பச்சை புள்ளையங்க, பச்சை புள்ளைய. அப்போ இந்த மாதிரி தொடர்ச்சியான சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க ஒன்று கூடி ஒரு 2 கிலோமீட்டர் போய் நின்றுட்டு சீமான் வீட்டு விட்டு வெளியே வரல அப்படின்னு thirumurugan ganthi பேச அந்த வீடியோ போட்டு வரேன் பாருங்க, ஒரே காமெடியாக இருக்கும். இந்த 23 புலிகேசி படத்தில் வந்து வீரர்களே நமக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி வடிவேல் பேசுவாப்புல, அந்த காமெடி தான் எனக்கு நினைவு வந்துச்சு. அதை போட்டு வரேன் பாருங்க, thirumurugan ganthi பேசுறதை போட்டு வரேன் பாருங்க.
வீட்டிலிருந்து வெளியில் வரவில்லை. சீமான் அச்சப்பட்டு வீட்டுக்கு வெளியே வரல, சரிங்களா? அதனால் நம்ம போராட்டம் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
வீரர்களே, நேரம் நெருங்கி விட்டது. இன்னும் சில வினாடிகள் தான். வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போல் இருக்க வேண்டும்.
இன்னைக்கு நாம் தமிழ் கட்சிக்காரங்களுக்கு ஒரு துயரமான சம்பவம் என்னன்னா, சாப்பாடு பத்தலைங்க. எனக்கு தெரிஞ்சு சும்மா அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க ஒரு 100 தம்பிமார்கள் சும்மா ஒரு 100 பேர் சேர்ந்துருப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. அங்கே வந்து ஒரு 400-500 பேர்த்துக்கிட்ட வந்துட்டாங்களா, இன்னும் வந்துட்டு இருக்காங்களா. பெரிய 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 சோதனை என்னன்னா இன்னும் வந்துட்டு இருக்காங்களா. ஏன்னா ஆனால் சீமானுடைய வீட்டில் நாங்கள் முற்றுகையிட போகிறோம்னு இவங்க செய்தியை வெளியிட்ட உடனே நாங்களும் வரோம் வா பார்த்துருவோம் அப்படின்னு தம்பிமார்களும் செய்தியை வெளியிட்டாங்க. வா என்னதான் செஞ்சு வீட்டுக்கு வந்துருவியா நீ அப்படின்னு தொடர்ச்சியான இந்த மாதிரியான கண்டன பதிவுகளை ஒரு செய்தியை தொடர்ச்சியாக பரப்பிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி செய்திகள் பரவனோடனே அண்ணி என்ன பண்ணிட்டாங்க, வீட்டில் தம்பிமார்கள்லாம் வருவாங்க, சரி வராங்க வீட்டுக்கு, அவங்கள சும்மா அனுப்பக்கூடாது வெறுவயத்தோட, அவங்களுக்கு சாப்பாடு போட்டு வந்து ஒரு 100 பேருக்கு தயார் பண்ணிப்பாங்கள. இன்றைக்கி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 400-500 பேர் நிறைய நெருங்கிட்டாங்களாம். இன்னும் வந்துட்டு வேற இருக்காங்களாம். சீமான வீட்டில் பெரிய பெரிய அண்டால சட்டிலலாம் சாப்பாடு பிரியாணிலாம் செஞ்சு மட்டன் பிரியாணி செஞ்சு எல்லாத்துக்கும் பரிமாறப்பட்டு வருகிறது. அப்புறம் வந்தவங்களுக்குலாம் சும்மா அனுப்பக்கூடாது, வெயிலில் இருப்பாங்கன்னு சொல்லி கொட்டாவை போட்டு வந்தது வந்துட்டீங்க வாங்கெல்லாம் சந்திச்சு பேசிட்டு போன்ற மாதிரி கலந்தாய் கூட்டம் போகிறதா இருக்கட்டும், பாட்டு பாடிட்டு இருக்காங்க, இசை கச்சேரி நடந்துட்டு இருக்குங்க. ஏங்க வந்தவங்கள யாரும் தெரியல. இந்த பகவதி படத்தில் ஏ அடிக்க வந்துட்டு பகவதி நீயா அப்படின்றோன்னே ஒரு பகவதி விஜய் படம் தெரியுமா, அந்த படத்தில் ஏ பகவதி நீயா அப்படின்னு அவர் வெட்ட வந்த அருவாளையே எடுத்து வெங்காயம் வெட்டி சமைச்செல்லாம் சாப்பிடுவாங்க தெரியுமா? அந்த கதையா இவங்களை அடிக்க எடுத்துட்டு வந்த கட்டையை எடுத்துட்டு வந்து அடுப்பு எரிச்சு இன்னைக்கு பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க தம்பிமார்கள்லாம். இந்த மாதிரியான சம்பவம் யார் உண்மையிலே நிஜமாக நடக்குது. இவன் உன்னை அடிக்க வந்த கம்பை வச்சு நாங்கள் விறகரிச்சு இன்னைக்கு அதே விறகை வச்சு நாங்கள் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம் பாரு அப்படின்ற மாதிரி தம்பிமார்கள்லாம் சாப்பிட்டு பிரியாணி பண்ணி பாட்டு பாடி மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை உருவாக்கிவிட்டது யார் தெரியுமா? Thirumurugan ganthi அன்கோ. இந்த அன்கோ இருக்காங்க இல்லை இவங்க எல்லாம் அதையும் போட்டு வரும் பாருங்க. மனசு வலிக்குதுங்க. நம்மளாம் அந்த இந்த மாதிரியான சம்பவத்தை மிஸ் ஆயிரும் அப்படின்னு வருத்தமாக இருக்குது. யாரெல்லாம் என்னை போன்று வருத்தத்தோடு இருக்கீங்களோ இந்த சபையில் நம்ம இல்லையே அப்படின்னு அவங்க அவங்களுடைய பேரோட ஊரையும் சேர்த்து பதிவு பண்ணுங்க.
ஒத்திப்போ ஒத்திப்போ, கொஞ்சம் ஓரமா ஒத்திப்போ, ஒத்திப்போ ஒத்திப்போ, கொஞ்சம் ஓரமா ஒத்திப்போ. சுத்தமான துணையை நீங்க மாத்திக்கோ மாத்திக்கோ. அண்ணன் சீமானோட தம்பிகள் நாங்க ஒத்திக்கோ ஒத்திக்கோ. இதுமான தமிழர் கூட்டம், அழகான தமிழர் கூட்டம், ஒதுக்கு மண்டி மாட்டோம். ஒத்திப்போ ஒத்திப்போ.
ராஜராஜ சோழன் நான், இணையாலும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவே. கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே, கைமீட்டும் போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம். இங்கங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன். உன் ராஜமோகனம் என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தேன் மழை.
அப்போ 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி அவங்க இப்படி கத்த காவல்துறை மண்டலம் தட்டி வாப்பா வண்டியில் இருப்பா அப்படின்னு கூட்டிகிட்டு போக தம்பிமார்களாக இங்கே வீட்டில் பிரியாணி செஞ்சு நல்லா சாப்பிட்டுட்டு ஜாலி பண்ண. அப்போது இந்த மாதிரியாக இன்றைய நாள் வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த பசும்பொன் பாண்டின்னு ஒரு யூடியூபர் தெரியும் அப்படி இல்லை, அவனா கத்தி தெரியும் அப்படி சீமான் வந்து, ஆனால் சீமான் அவர்களே மரியாதை எல்லாம் வச்சு தெரியும் அப்படி இல்லை. அவர் என்ன எல்லாரும் ஸ்கோர் பண்ணுறாங்க பையன் இல்லையா, இன்னும் இவன் கட்சியிலேருந்து 5 வந்துட்டா, இவன் கட்சியிலேருந்து 10 வந்துட்டா, நம்ம அமைப்பு வச்சிருக்கோம், நம்ம அப்போ கட்சியிலேயே நம்ம ஒருத்தர் தான் இருக்கோம், அப்போ அதனால கூட்டம் வரமாட்டாங்களா, என்ன செய்ய தம்பி நான் அந்த வண்டியில் ஏறேன்டா ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துடா சிரிச்ச மாதிரி அப்படின்னு நான் ஒரு ஜெயிலில் ஏற மாதிரி நானும் ஜெயிலுக்கு போகிறேங்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துடா, அதை நான் ட்விட்டரில் போட்டு வியூஸ் வாங்கிக்கிறேன்டா, நல்லா ஒரு மாஸ்க் அடிக்கிறேன்டா, ஒரு ப்ராப்ளம் வைக்கிறேன்டா அப்படின்னு அவங்க எவ்வளோ ஒருத்தர் ஃபோனை கொடுத்து நான் ஏறம்பரு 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 இப்படி ரெண்டு ஃபோட்டோ எடுத்து அதை போட்டு நானும் ஜெயிலுக்கு போகிறேங்கிற மாதிரி இந்த வடிவேல் காமெடி வரும்ல, நானும் ஜெயிலுக்கு போகிறேன், நானும் ஜெயிலுக்கு போகிறேன், நானும் ஜெயிலுக்கு போகிறேன், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தானே, அவர் ஒரு போஸ்ட். அப்போ ஆக மொத்தத்தில் அண்ணன் சீமானை வைத்து இவங்கெல்லாம் ஃபேமஸாக பார்த்துருக்காங்க. ஆனால் ஜோக்கர் ஆயிட்டாங்க எல்லாருமே. அங்கே யூடியூபர் சுந்தரவழி வராங்க, சும்மா விட மாட்டோம், பெரியாரை பற்றி ஏதாவது சொன்னீங்க நடமாட முடியாது உங்களால். அவங்க நடமாட முடியாதா தமிழ்நாட்டிலையா? நீங்கள் தான் நடமாட முடியல. நீங்கள் சிக்கி இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு பிரியாணி வச்சு வாயில ஊட்டிருப்பாங்கப்பா. ஒட்டுமொத்த பெரியாரியவாதிகளுக்கும் நாம் தமிழ் கட்சிக்காரங்க பிரியாணி செஞ்சிருக்காங்களா, பிரியாணி எடுத்து ஊட்டிருப்பாங்க. எப்படி தெரியுமா, வீரம் படத்தில் அஜித் சொல்லுவாப்ல அந்த ஒரு காட்சி வரும்ல, தம்பி மயில் வாகனம் வெளிகேட்டை இழுத்து முர்றா, அந்த மாதிரி நல்லா சாப்பாடை போட்டுட்டு உங்களுக்கான தத்துவங்களை உங்களுக்கான சித்தாந்தங்களை எப்படின்னு விளக்கி தம்பிமார்கள்லாம் பேசிட்டு இருப்பாங்க. தப்பிச்சிட்டிங்க தப்பிச்சிட்டிங்க, வருத்தம் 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 அப்படின்னு இந்த இடத்துல சொல்லிக்கிறேங்க. ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் நமக்கான நாளாக அமைந்தது. ஈவே ராமசாமியை வச்சு பொழப்பதற்கும் இன்னொரு பக்கம் அண்ணன் சீமானை போட்டு கும்பிட்டு எடுப்பதற்கும் இந்த விஷயத்தை பூதாகரமாக மாற்றி தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் வந்து ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையை உருவாக்குனதுக்கு உண்மையிலேயே திராவிட அமைப்பு தோழர்கள் அனைவருக்கும் வந்து முதல்ல நன்றி சொல்லிக்கிறேங்க. எங்காளுக்கு ஆயிரம் விஷயத்தில் வந்து கருத்து முரண்பாடு சொல்லி சண்டை போடுவாங்க. ஆனால் எங்கள் தமிழ் தேசிய தலைவர்களுக்கு, தமிழ் தேசிய இனத்தினுடைய முக்கியமான நபர்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை சிக்கல் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக ஒன்று கூடிடுவாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கு தமிழ் தேசிய அமைப்பு தலைவர்கள் பலரும் வந்து நமக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்களுக்கு, நாம் தமிழ் கட்சிக்கு, கருத்தியலுக்கு. இப்படி ஒன்றா, அதாவது தமிழர்களாக ஒன்றா சேர்ந்து நிற்கும் போது பலருக்கு எரியும்ல, எரியட்டும். இந்த எரிச்சலில் நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா, திராவிடம்ங்கிற அந்த கோட்பாடு அப்படியே தூக்கி போட்டு கருக்கிறோம். இதான் நம்முடைய வேலையாக இருக்கணும். அடுத்து நம்ம ஈரோட்டுக்கு கிளம்புறோம். அண்ணன் சீமான் அவர்கள் கூடிய விரைவில் கிளம்புவாங்கன்னு நினைக்கிறேன். ஈரோட்டில் நம்ம சந்திப்போம். கட்டாயமாக பரப்புரைகள்லாம் மொத்தமாக திரண்டு வந்துருங்க. இதுபோல் அங்கே பல சம்பவங்கள் நடக்கும். களத்துக்கு போயிட்டோம்னா அங்கே சில விஷயங்கள் எடுத்து நம்ம காணொலியாக எடுத்து பதிவு பண்ணுவோம். கட்டாயமாக போகிறோம், கிளம்பி வாங்க, ஈரோட்டுக்கு போவோம். நம்ம பரப்புரை வேலைகள் இருக்குது. இந்த காமெடி பீஸுகளை அப்படி காமெடியாக டீல் பண்ணிடணும். இவங்க அவ்வளோதான், அப்படியே அப்படியே போகிற போக்கில் அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிடணும். இவங்க பெரிய ஆளே கிடையாது. இவங்க இவ்வளோதான், இவங்களுடைய கெப்பாசிட்டி அவ்வளோதான். பில்டப் கொடுப்பாங்க. அங்கே தூரத்தை நின்றுக்கிட்டு சீமானுடைய படத்தை எரிப்பது, எரிங்கடா அடி மூஞ்சில் அடிக்கிறது, உருவம் எரிப்பது, இந்த மாதிரி எச்சத்தனமான சிறுவிழைத்தனமான வேலையை பண்ணுவாங்க. ஆனால் ஒன்று, நமக்கான வலிமைங்கிறது என்னன்னா உணர்வு வலிமை தான். நம்ம ஆளுங்கெல்லாம் காசு கொடுத்து கூப்பிட்ற கூட்டம் கிடையாது. நம்ம ஆளுங்க வந்து சோரம் போகக்கூடிய பசங்க கிடையாது. எல்லாரும் உணர்வால் கட்டமைக்கப்பட்டவங்க. உணர்வால் இந்த உணர்வை வந்து தகர்ப்பது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. காசுக்கு விலைக்கு கூலிக்கு வேலை செய்யக்கூடிய எத்தனை பேர் இருப்பான். கொள்கைக்கு வேலை செய்யக்கூடியவனை வந்து நம்ம யாரும் நெருங்க கூட முடியாது. நம்ம எல்லாருமே அந்த மாதிரி கொள்கைக்கு வேலை செய்யக்கூடியவர்கள். அந்த கொள்கை பிடிப்பு இருக்கும் வரைக்கும் நம்முடைய இதை கூட பிடுங்க முடியாது, நம்மள்கிட்டே பிடுங்க முடியாது. வீணா சீமான்ட்ட போகிறாங்க, அவர்கிட்ட போனால் கிறிஸ்டப்பா மிச்ச மாதிரி எட்டி மிச்சு போடுறப்ப தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத உங்களே சொல்லுங்கள். இன்றைய நாள் நமக்கான நாள், அதுவும் நல்லா ஒரு ஃபன்னான நாள், மகிழ்ச்சியான நாளாக இன்றைக்கு இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.